அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம், கிட்டத்தட்ட அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லியிருந்தோம். கடந்த ராகு கேது பயிற்சியில், ரெண்டாவது இந்த குரு பயிற்சியில் கூட சொல்லியிருந்தோம். கன்னி, ரெண்டாவது ரிஷபம், மகரம், இது கூட தனுஷ் லக்கணமாக இருக்கிறவங்க, ராசியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில் குறிப்பாக வந்து கன்னிலேயோ ரிஷபத்துலேயோ சனி இருக்கிறவங்க தொழில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா தொழில் தடை, ஸோ இல்லைன்னா வர்றதுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்க மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிளைண்ட் ஒருவர், அவருடைய ஜாதகம் தான் இது. ஸோ இப்போ அவருக்கு நடந்துகிட்டு இருக்க திசை வந்து பார்த்திங்கன்னா குரு திசை. ஸோ இது 2036 வரைக்கும் இருக்குது, 2020லேருந்து. ஸோ கிட்டத்தட்ட குருவோட காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனோட சேர்க்கைகள் மட்டும் இருந்தாலும் ஓகேங்களா, குரு சூரியனோட சேர்க்கை இருந்தாலும் 8க்கும் 11 கூடையவனாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா குரு இந்த இடத்துல வந்து பாருங்கள் 29.43 ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் வரும், அது சார்ந்த செலவுகள் வரும், ஃபேமிலிலேயே வந்து ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் வரும். அது குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த ஒரு 8-9 மாதமாக ரொம்ப கடுமையாக கஷ்டப்படக்கூடிய காலங்கள் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து கேது வந்து கிட்டத்தட்ட தாண்டிடுச்சு சனியோட டிகிரியை. சனி வந்து பார்த்திங்கன்னா 21, கேது 19. எப்பவுமே ராகு கேதுகள் ஆன்டி கிளாக் வைஸாக தான் சுற்றும். ஸோ அப்போது ஒருவருடைய குரு திசை நடந்தும் நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முதல்ல நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருவரோட இலக்கணத்துக்கு ஒரு வந்து இவர் சுபரா இல்லை பாவராங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சால் மட்டுமே நம்ம அந்த திசா புத்தியில் நம்ம நல்லா கொண்டு போக முடியும். ஸோ இப்போ இவருக்கு நடக்கிறது குரு திசை, சனி புத்தி நடந்துட்டுருக்கு. சனி புத்தி 2025 4வது மாதம் வரைக்கும் இருக்குது. ஸோ சனியோட காரகத்துவம் வந்து நல்லா இருக்கிறதுனால இந்த புத்தி கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ இவருக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓவரால் இந்த திசையில் ஒரு மிகப்பெரிய பண இழப்பு நடந்திருக்குன்னு நம்ம சொன்னோம். ஏமாற்றம், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸு, மெடிக்கல் செலவு, எக்ஸ்பென்ஸு, இதெல்லாமே சொன்னோம். ஸோ இப்போ அவர் அதுக்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 லட்ச ரூபா இந்த பங்குச்சந்தையிலே வந்து விட்டுருக்காரு, 20 to 30 லட்சம். அது போக மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லும் பொழுது அந்த குரு திசை வந்து இவருக்கு வந்து என்னென்னா ஒரு நல்ல திசையாக அமையலை அப்படிங்கிறது தான் உறுதி. ஏன்னா இவருக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது 42 வயது, 2036 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த குரு திசை இவருக்கு எப்போ முடியும்னா இவரோட 54 வயது 10 மாதம் இருக்கும்பொழுது தான் முடியும். ஒரு 55 வயதுன்னு போட்டுக்கோங்க. ஸோ அப்போ முதலையே அவர் வந்து ஒரு பெரிய பணத்தை வந்து பார்த்திங்கன்னா இழக்கிறது, ஒரு ஹெல்த் இஷ்யூஸாக வர்றதுங்கிறத அனுபவிச்சிட்டாரு. ஸோ இப்போ இவருக்கு அடுத்து வரக்கூடியது புதன் திசை.
புதன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இன்கம் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய விஷயங்கள் கொடுக்கும். ஆஃப்டர் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேது வரும். அப்போ இவருடைய ஜாதகத்தில் 2027லேருந்து 28 ஜூலை வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த கேது புத்தியில். புரியுதுங்களா? குருக்கு இப்போ அதுக்கப்புறம் என்ன வரும்னா புதன் வரும். புதனுக்கு அப்புறம் வந்து கேது வரும். ஸோ அந்த காலகட்டங்கள் இவர் கண்டிப்பாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த இடத்துல இருக்கு. ஸோ இந்த 2027லேருந்து 28 இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த காலகட்டங்கள். ஸோ அப்போ இது முன்கூட்டியே தெரிஞ்சுட்டா அவர் அந்த இடத்துல போய் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ளே போக மாட்டார், வெளியில் வேறு எந்த ஒரு புது கான்ட்ராக்ட் எடுக்க மாட்டாங்க, பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃப்ரெஷ்ஷாக பண்ண மாட்டாங்க, வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வாக்கு கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சுக்கிரன் வந்து ஒரு நல்லா இருக்கும், சூரியனும் நல்லா தான் இருக்கும், ராகு சம்மந்தப்பட்டது இந்த 2000 உடைய இந்த ஒரு வருடம் 2031 நல்ல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் மேலோங்கி செல்லக்கூடியது. பெரிய பெரிய அரசியல் தலைவர்களை சந்திக்கிறக்கூடிய அளவுக்கு கூட வாய்ப்புகள் இவருக்கு வரும். சந்திரனும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கும் இவருக்கு. செவ்வாய் ராகு கிட்டத்தட்ட இவருடைய 2028 மட்டும் கடந்துக்கிட்டாருன்னா போதும். அதுக்கப்புறம் இவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜாதகமே பார்க்க வேண்டியதில்லை, இவரோட லைஃப்பில் அப்லிஃப்ட் தான். அப்போ ஏன் ஒரு குரு திசை வந்தால் நான் மேலே வருவேன், குரு திசை மேலே போகணுங்கிறதெல்லாம் ஒரு பிளெயினான கான்செப்ட்லேருந்து முதல்ல நமக்கு குரு நல்லது செய்வாரா கெடுதல் செய்வாரா. இப்போ போன ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கேது திசை அவருக்கு நல்லது செய்வாரா, கேது புத்தி நல்லது செய்வாரான்னு. இப்போ இவருக்கு கேது வந்து சுத்தமாக ஆகாத ஒரு அமைப்பு, ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த இடத்துல நம்ம தெளிவாக ஒவ்வொருடைய கிரகங்களும் எந்த நட்சத்திரம் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்து என்ன திசாபுத்தி உங்களுக்கு நல்லது கொடுக்குங்கிறது தான் நம்ம இந்த ஏகே பிரசன்ன ஜோதிடம் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நான் பெரும்பாலும் வீடியோலையும் சொல்கிறது தான், ஒரு பங்குச்சந்தையிலலாம் நீங்கள் வரீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துக்குங்க. பணத்தை இழந்துட்டு வந்தால் நம்மளால் பணத்தை நீங்கள் வந்து அதுக்கான வாய்ப்பு இருந்தால் நம்ம சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே பார்த்து எந்த காலகட்டங்கள் நல்ல லாபம் எந்த காலகட்டங்கள் நஷ்டங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பகுப்பு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.